பிரசன்ன வெங்கடேச பெருமாள் கோவில் தமிழ்நாட்டில் வேலூர் மாவட்டத்தில் திருப்பாற்கடல் என்ற ஊரில் அமைந்துள்ள தொன்மை வாய்ந்த கோவிலாகும். பிரசன்ன வெங்கடேச பெருமாள் கோயிலின் ராஜகோபுரம் பாழடைந்த நிலையில் உள்ளது. அதனையடுத்து கொடிமரம், புண்டரீகா புஷ்கரணி மற்றும் பலிபீடம், ஒரு சிறிய மண்டபம் மற்றும் மகரிஷி கோபுரம் போன்றவை நம்மை வரவேற்கின்றன. சிவனின் ஆவுடை மீது நிற்கும் திருமால் இக்கோயிலில் அருள்பாலிக்கிறார். இது சைவ சமயத்தில் வைணவத்தின் கலவையாகும். சிவனும் விஷ்ணுவும் சமம் என்பதை இது குறிக்கிறது. திருப்பாற்கடல் கிராமம் பசுமையான சூழலுடன் கூடிய ஓர் இயற்கை வளமிக்க பகுதியாகும். இங்கு 2 சிவன் ஆலயங்களும் 2 விஷ்ணு கோவில்களும் உள்ளன. இங்கு மூலவருக்கு சொர்க்க வாசலுடன் சேர்ந்து 3 வாசல்கள் உள்ளன. இதனால் வைகுண்ட ஏகாதசி சமயத்தில் சொர்க்கவாசல் திறக்கும் போது நேரடியாக மூலவரையே தரிசிக்கலாம். இக்கோவில் குறித்து நிலவும் ஒரு சுவையான கதை பின்வருமாறு: காஞ்சிக்கு வந்த புண்டரீக மகரிஷிக்கு திருமால்தான் விருப்பமான தெய்வம். அந்த நகரத்தில் உள்ள பல்வேறு பெருமாள் கோவில்களில் உள்ள தெய்வத் திருமேனியையும் தரிசித்தார். அருகில் உள்ள திருப்பாற்கடல் என்ற ஊரில் அற்புதமான ஆலயம் உள்ளதாக ஒருவர் கூறியதைக் கேட்டு திருப்பாற்கடலுக்கு புண்டரீகர் கிளம்பினார். திருப்பாற்கடல் குறித்து அவருக்கு தகவல் கூறியவருக்கு அவர் திருமால் கோயிலுக்கு மட்டுமே செல்வார் என்பது தெரியாதுடோ. அன்று ஏகாதசி. ஏகாதசி முடிவதற்குள் திருமாலின் ஆலயம் ஒன்றுக்குச் சென்றே ஆகஸ்ட் வேண்டுமென்று திருப்பாற்கடலுக்கு விரைந்தார். திருப்பாற்கடல் ஊரில் உள்ள கோயில் கோபுர வாயிலுக்குச் சென்றவர் உள்ளே உள்ள நந்தியின் உருவத்தைக் கண்டு உடனடியாக அங்கிருந்து வெளியேற முயன்றார். அப்போது அவரை எதிர்கொண்ட ஒரு முதியவர் கோயிலில் நுழையாமல் திரும்புவது குறித்து கேட்டார். அதற்கு புண்டரீகர்தான் திருமாலின் ஆலயங்களுக்கு மட்டுமேதான் செல்வதாகவும் இது சிவன் கோயிலாக இருப்பதால் திரும்புவதாக கூறினர். அதற்கு அந்த முதியவர் இது திருமாலின் ஆலயம்தான் என்று அவரை அழைத்துச் செல்வதாக கூறியதால் தன் கண்களை ஒரு துணியால் கட்டிக்கொண்டு முதியவரின் கையை பற்றிக் கொண்டு கோயிலுக்குள் சென்றார். கோயிலின் கருவறையில் சிவலிங்கம் காட்சி தந்தது. கட்டப்பட்ட கண்களோடு கருவறையில் உள்ள முதன்மை தெய்வத்தை கைகளால் புண்டரீகர் தடவி பார்த்தார். சிவனின் உருவத்தை தவறியும் பார்த்துவிடக் கூடாது என தலையில் மகுடம், கைகளில் சங்கு, சக்கரம், கதை ஒவ்வொன்றையும் தொட்டுணர்ந்த புண்டரீகர் அது திருமால்தான் என்பதை நிச்சயப்படுத்திக் கொண்டு கண்களை திறந்து பார்த்தபோது அங்கே சிவலிங்கத்தின் மீது திருமாலின் உருவம் காணப்பட்டது. அரியையும் அரணையும் ஒரு சேர பார்த்தபோது அவரது அகக்கண் திறந்தது. தன் தவறை மன்னிக்குமாறு இறைவனை வேண்டினார்.
திருவோண நட்சத்திரத்துக்கு உரிய ஸ்தலம். அதாவது சந்திர பகவான் தனது கலைகள் எழுந்திருந்த பொழுது அன்றைய நட்சத்திர தேவியான திருவோண நட்சத்திர தேவி சந்திரனுடன் இங்கே வேகவதி சொல்லக்கூடிய பாலாறில் எம்பெருமானை நோக்கி தபஸ் பண்ணதாகவும், பெருமாள் இந்த ஸ்தலத்தில் சந்திரபாஸ்வம் சொல்லக்கூடிய ஒரு வெண்மையான அமுதக்கதிர் இந்த ஸ்தலத்திலேருந்து சந்திர பகவானுக்கு கிடைத்தமையால் திருவோண natchathiram உள்ளவர்கள் இந்த ஸ்தலத்தில் எம்பெருமானை திருவோணம் அல்லது மூன்றாம் பிறை சொல்லக்கூடிய சந்திர தரிசனம் அன்னைக்கு இங்கே பெருமாளை சேவிக்கிறதுனால அவருடைய தோஷங்கள் இந்த ஸ்தலத்தில் நிவர்த்தி ஆகிறதா ஸ்தல விசேஷம். பிரார்த்தனா ஸ்தலம் சர்வ பிராப்தம், அதாவது பித்ருக்களுடைய சாபங்கள் மூதாதையர்களுடைய சாபங்கள் இந்த ஸ்தலத்தில் நிவர்த்தி ஆகிறதா ஸ்தல விசேஷம். நல்லா பிரார்த்தனா பண்ணி செபிச்சிங்க.
கருவறைக்கு முன் உள்ள மண்டபத்தின் நுழைவாயிலருகில் தும்பிக்கை ஆழ்வார், நம்மாழ்வார், மதுரகவி ஆழ்வார், திருமங்கை ஆழ்வார் மற்றும் பூதத்தாழ்வார் ஆகியோரின் உருவங்கள் உள்ளன. கருவறையில் ஆவுடையாரின் மீது, சிவலிங்கத்தின் மீது வெங்கடேச பெருமாள் அபயம் அளித்திருக்கும் கரத்துடன் காட்சியளிக்கிறார். அரியையும் அரணையும் ஒரு சேர பார்க்கும் ஒரு அரிய காட்சியாக உள்ளது. பிரகாரத்தில் கிருஷ்ணதேவராயர், ராணி மங்கம்மாள், தளவாய் நாயக்கர் போன்றவர்கள் கைகூப்பிய நிலையில் காட்சி தருகிறார்கள். பல கோவில்களை புதுப்பித்த கிருஷ்ணதேவராயர் இந்த கோயிலையும் புதுப்பித்திருக்கிறார். மேலும் இந்த கோயிலில் அலர்மேல் மங்கை தாயார், அனுமன், கருடாழ்வார், ருக்மணி, சத்யபாமா, திருக்கச்சி நம்பியடிகள் ஆகியோரின் சந்நிதிகளையும் நிறுவினார்.
ஓம் தத்விஷ்ணோத் பரமம் பதஹம் சதா வசந்தி சூர்யஹ த்ரிவேபதஸ்ருதாததம் தத்விட்சோ விபந்தியவோஜா திரவாகம் தக்ஷவிந்ததே விஷ்ணோர்யத்பரமம் பதம் பர்யாத்யாஹனந்தராஜாஜ சர்வஸ்னோமாதிராத்ராஹுத்தமஹர்பவதி சர்வஸ்யாத்யை சர்வஸ்தஹவ்யை சர்வமேவ தேனாப்னோதி சர்வம் ஜயதி. பிரசன்ன வெங்கடேசன் வைகுண்டநாதன் திருமலை அழகன் உற்சருடைய திருநாமம். ஸ்ரீதேவி நாச்சியார், பூமிலாதேவி நாச்சியார். சப்த ரிஷிகள்ல பெருமாளுக்கு இங்க பிரத்யக்ஷம். திருவோண நட்சத்திர ஸ்லம். ரிஷிகளுக்கு அப்புறம் விஜயநகர மன்னன் ஸ்ரீ கிருஷ்ணதேவராயருக்கு இங்க திருப்பதி ஸ்ரீனிவாசன் அழகோட பெருமாள் இங்க பிரத்யக்ஷம். திருப்பதியில் செலுத்த முடியாத பிரார்த்தனைகளை பெருமாள் இங்க புரட்டாசி மாசத்துலேருந்து மார்கழி மாசம் வரைக்கும் அந்த க்ஷேத்திரத்தில் இருக்கிறார். விஜயநகர மன்னன் ஸ்ரீ கிருஷ்ணதேவராயர் கோவில் ஸ்தாபனம் பண்ண ராஜாக்கள்.